மக்களே, இப்போ நாங்கள் இந்த சிறுவர்களுக்கு தேவையான இந்த விளையாட்டு பொருட்கள் இருக்கிற கடைக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கு. இப்போ என்னால் என்னோட ஒரு பிள்ளைக்கோ பொடியனுக்கோ வாங்கி கொடுக்க முடியாத ஒரு நிலையில நான் இருக்கிறேன் தானே. ஏன்டா இல்லை தானே, இப்போ நான் மேரேஜ் பண்ணிக்கிறாரு புதுசா.
ம்.
ம்
மண்டூருக்கு வந்தீங்களா நீங்கள் ஒரு 2000 ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த பூஞ்சி முட்டை சாப்பிட்டா இனிக்கும். பதில நீங்களும் காதல் ஜோடிகளுக்கு வாங்கிட்டு போகலாம்.
ம்
கரெக்டாக இந்த அண்ணன் நிற்பாரு, வாங்க. இது சத்தம் கேட்குது, அது சத்தம் கேட்கல, இது சத்தம் கேட்குது.
Tamil பேசும் உறவுகணவருக்கு வணக்கம்.
ரினுவின் பீடியை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம்.
இன்றைய தினம் நாங்கள் மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம்.
ஆளு
இது எப்போ முடிவு? 7ஆம் தேதி முடிவு.
ஓ தீர்த்தம்
எப்போக்கு ஆரம்பமானது?
18ஆம் தேதி.
18ஆம் தேதி ஆரம்பமானது. ஓகே, இன்றைய தினம் என்னோட விருப்பத்துக்கமையே வந்திருக்கிறோம்.
ஓம் ஓம் மண்டூருக்கு நாங்கள் வந்திருக்கோம்.
கதைங்கள.
இதான் இன்றைக்கு 21 வயசு ஆயிட்டு இன்றைக்கு தான் முதல் தரம் வந்திருக்கேன்.
ம் போகிற இடம் இல்லாமல் அப்படித்தான் 21 வயது முதல் தடவை வந்திருக்கிறேன் இந்த இடத்துக்கு தான் சொல்கிறேன்.
ம் ம்
பக்கத்தில் ஒரு அக்காவும் இருக்கிறாவ, அவ எங்களோட வீடியோஸை பார்க்குறதாம். இப்போ நாங்கள் பேசுகிற குரல் கேட்டு வந்து எங்களோட பேசினாவோ அப்படி நிறைய பேர் இப்போ எங்களை கண்டு இப்போ என்ன அவங்களோட அன்புகளை பொழியிறாங்க. இப்போ நாங்கள் வரும்போதும் சோடெல்லாம் வாங்கி தந்தாங்க எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு என்ன.
ஓ
ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவங்களோட அன்பு என்ன. இப்போ நம்ம
ஓ அந்த கழுதாவளை கழுதாவளை கழுதாவளையா அந்த பொடி
நாங்கள் இடையில பைக்கை ஸ்டாப் பண்ணிட்டு தண்ணி பாட்டில் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம் நாங்கள். அப்போ வந்து 3 பேர் வந்து ரொம்பவே சந்தோஷமா எங்களை கண்டதெல்லாம் ரொம்பவே அவங்களோட அன்பை பொழிஞ்சாங்க. ரொம்பவே நன்றி அதுக்கு. ஏன்னா இப்போ போகிற நம்மளாம் இப்போ நம்மளை தெரியுது பல பேருக்கு, அது சந்தோஷமா இருக்கு.
ஓ
நானும் முதல் தடவை வந்திருக்கிறேன் இன்றைக்கு.
ஓ நான் நேரத்தில் வந்திருக்கேன்.
நீயும் ம் ம்
நான் கோயில் உள்ளுக்குள்ளே வரல, வெளியே இந்த ரோட் மட்டும் வந்திருக்கேன்.
இந்த ரோட் என்ன விஷயமா வந்துச்சு?
இந்த ரோட் மட்டும். அது இங்கே வந்து சிம் விற்கிறதுக்கு வந்து நான் மொபிட்டல் சிம்
ம் தெரியுமா வர சிம்பிக்க வர? எப்போ எத்தனை வருஷம்?
ஒரு 3 வருஷம் இருக்கு.
3 வருஷத்துக்கு முதல். அக்காவுக்கு ஞாபகம் இருக்கு என்ன? அக்காவுக்கு ஞாபகம் இருக்கு. அப்போ வீடியோவில் பார்க்கலையா அவரை? இப்போ எந்த வீடியோவில் வந்திருப்பாரு அவரு? சிம்மன்னு சொல்லும் போது தான் ஞாபகம் வந்தது என்ன. சரி, ஓகே. இப்போ நம்ம கோயிலை வடிவ காட்டுவோம் சரியா? அடுத்தது என்னென்னு சொன்னால் இப்போ இரவு நேரத்தில் வரலாம். இரவு நேரத்தில் இப்போ கொஞ்சம் எங்களுக்கு வர முடியாமல் இருக்கு.
கடும் க்ரௌட்டாக இருக்கு.
பார்ப்போம், முயற்சி செய்வோம்.
ஓ நைட் இந்த வீடியோ வந்து ஓடணும்.
7ஆம் தேதி முடிவு, அதுக்குள்ளே இரவு நேரங்களில் வர முடியும்னு சொன்னால் வந்து பார்க்கலாம். இப்போ பகல் நேரத்தில் வந்திருக்கிறோம்.
ஓ சாப்பிட்டாங்க.
சாப்பிட்டு தான் வந்து நாங்கள்.
அப்போ போயிட்டு உள்ள போய் பார்ப்போம். ஏன்னா இரவு நேரத்தில் வர வாய்ப்பு கிடைச்சா வாரம் நாங்கள்.
ஓ
அக்கா சாப்பாடும் கொடுக்க விற்கிறீங்களா? அந்த அப்படி என்ன? இங்கே தானே. ம் ஆ
இந்த அடுத்த இங்கே வாரம் எல்லாரும் விட மாட்டாங்க.
ம்
என்ன பாத்தி?
ஓகே. மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவம் நல்லா இருக்கு. என்ன பக்கத்துலேயே ஒரு ஸ்கூல் உண்டு என்ன?
ம், பார்க்க வடிவா இருக்கு. ஓ, சுவாமி விவேகானந்தா ஸ்கூல் உண்டு.
ம் அப்படியே அப்படியே போயிட்டு நாங்கள் முன் இது பின்பக்கம் மாதிரி தான் இருக்குது.
ஓ, பின்பக்கம்
முன்னுக்கு தான் நிறைய கடைகள் எல்லாம் இருக்குது. அப்போ அங்கே முதலாவது ஆரம்பிக்கிறோம்.
இது இங்கெல்லாம் ஜாஸ்தகம் எடுக்கிறாங்க.
ம் ஓகேங்க. இதுதான் பின்பக்கத்தில் இருக்கிற என்ன ஒரு வரவேற்பு கோபுரம்.
ம், பார்க்க வடிவா இருக்கேன்னு இந்த கோயில்.
ம் ஓகேங்க. பாட்டும் போடுறாங்க. அந்த பாட்டு போடாத கேப்பில் எடுக்கிறோம். எலௌன்ஸ் பண்ண போகிறாங்க, எலௌன்சிங் பண்ண போகிறாங்க.
ஆண்
கோரடிப்பட்டி பிரதேச சபை விடுக்கும் பொதுமக்களுக்கான முக்கிய அறிவித்தல். தற்காலிக வாகன தரிப்பிடம் குத்தகைக்கு விடுவதற்கான பகிரங்க ஏலவிற்பனை எமது மண்டூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய வருடாந்த உற்சவத்தை முன்னிட்டு இவ்வருடத்திற்கான தற்காலிக வாகன பிரதேச சபையினால் இன்று 2/9/2025 தேதி, அதாவது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
ஓகே, சரியா இருக்கியா? சரி, பொட்டு தேவையில்ல.
உப அலுவலகத்தில்
சரி, ஓகேங்க. இப்போ நாங்கள் இருக்கிறோம்.
அதாவது தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே தற்காலிக வாகன தரிப்பிடத்தை குத்தகைக்கு எடுத்து நடத்த விரும்புகின்றவர்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
முதல் தடவையாக நானும் வந்திருக்கிறேன், இவரும் முதல் தடவை வந்திருக்கிறாரு. இப்போ மண்டூருக்கு வர சொல்லி இப்போ நாங்கள் கல்லடி பீச்சில் இருக்கும்போது சில பொடியமார் சொன்னாங்க, மண்டூர் கோயில் தொடங்க போது கட்டாயமாக வாங்கண்டு. அப்போ இங்கே வந்து கோயில் எடுத்துனாங்க, அவங்களையும் சந்திச்சுனாங்க. இந்த பொடியமார் சில வேலைகள் இருக்கிறதால எங்களை வந்து சந்திச்சுட்டு போயிட்டாங்க. டக்குன்னு என்ன போயிட்டாங்க.
ஓம்
பாட்டு போடுறாங்க, அதான் பிரச்சனையாக இருக்குது. சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த ஓப்பன் பண்ணலை, மூலஸ்தானம் ஓப்பன் பண்ணலை, ஆனால் வழிபட்டு கொண்டிருக்கிறாங்க. சரி, ஓகேங்க. கோயில் கதவு திறக்கல்ல, பூச நேரங்களில் திறப்பாங்க. இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க மண்டூர் கோயிலுக்கு வந்திருந்தா சொல்லுங்க, நாங்களும் வந்திருக்கோம்ன்று. ஏன்னா ரீனோ?
ஓம்,
ம்
பார்க்க வடிவா இருக்கேன்னு.
ம் ம் ஓகே. கும்பிட்டுட்டோம் என்ன, கும்பிட்டுட்டு இப்போ உங்களுக்காக நாங்கள் வீடியோ எடுத்து காட்டுறோம்.
என்ன ரீனு பேசாம இருக்கிற?
ஓ, வடிவா இருக்கே பார்க்கையும்.
ஆ, பார்க்க வடிவாக இருக்கு.
பார்க்கையும் வடிவா இருக்கு.
நார்மலாக வந்து நாங்கள் காட்டுறோம். இப்போ கொஞ்சம் என்ன, இப்போ நிறைய பேர் இருந்தால் தான் அந்த என்ன கொஞ்சம் பார்க்க வந்து இன்னும் பூரணமாக இருக்கும். என்ன பக்தாடியார்களும் வீடியோவில்
பார்வையாளர்களுக்கு இவ்விடத்து கற்பூரம் எரிக்க வேண்டாம் இந்த போட் போட்டிருக்காங்க.
என்ன கோயிலில் வந்து பக்தடியார்களும் இப்போ நிரம்பி வழிஞ்சால் தான் பூரணமாக இருக்கும். என்ன இப்போ ஆரம்பித்த கோயிலை வந்து வீடியோ எடுக்கும்போது கட்டாயமாக பக்தடியார்கள் இருக்கிற மாதிரி எடுக்கணும். ஆனால் நாங்கள் வந்த நேரம் யாரும் இல்லை, பூசை நேரம் இல்லைன்றதால என்ன ரீனு
ம்.
என்ன காய் தான் காட்டுறேன், பேசுறதுக்கு ஒன்றும் இல்லையா?
என்ன இருக்கு?
சரி, ஓகே மக்களே, இப்போ உள்ளுக்குள்ளே இப்போ வீடியோ எடுத்தாச்சு. இப்போ ரெனு இப்போ நிறைய கடைகள் இருக்குது தானே, இப்போ அந்த கடைகளெல்லாம் இப்போ ரீனு இப்போ காட்ட போகிறான்.
ம். ம்.
இப்போ கோயில்களில் இப்போ என்ன சொல்கிற, இப்போ வெளியிடங்கள்ல இருந்து வருவாங்க கடை போடுறதுக்கு. இப்போ நாங்கள் பார்த்து நாங்கள் முன்னுக்கு இந்த காப்பு அந்த செயின், அவங்க சிங்களாக்கள்.
ஓ.
அப்போ சிங்கள ஊர்லேருந்து வந்திருக்கிறாங்க கடை போடுறதுக்கு.
ம்.
அப்போ நிறைய கடைகள் இருக்குது. அப்போ அதெல்லாம் இப்போ ரீனு வந்து காட்டுவான். அப்போ நான் வந்து பின்னுக்கு திரும்பி சரி தானே?
ஓ.
சரி, இப்போ என்னோட கையில் இப்போ கேமரா ஒப்படைக்கிறேன், காட்டு சரியா?
மண்டூர் கோயிலுக்கு வந்து ரெண்டா சரி பார்க்கலாம். இங்கே பாருங்க, போல் பட்டம் பவுல்ஸ், இந்த போல் கடையெல்லாம் இருக்கு. அங்கால இங்கே காட்டுறேன் உங்களுக்கு. இங்க பாருங்க, இவ்வளோ கடைகள் இருக்கேன்ட்டு. இது நிகழ்ச்சி நடக்கிற இடம். இங்க பாருங்க, புத்தகம் எல்லாம் இருக்கு. புத்தகம் நடக்குது. இங்க பாருங்க, குமரவேசாதக புத்தகம் எல்லாம் இருக்கு. அப்படியே கடையில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. கடூரியம்பழம் இருக்கு. இங்க பாருங்க.
விளக்கமாக வச்சு காட்டணும் சரியா?
ஓ, அப்படியே பாருங்க, இந்த சர்வத்து கடைகள் இருக்கு. இங்கே பக்கம் உங்களுக்கு காட்டுறேன். பின்னுக்கு ஆத்தங்கரை ஓரம் இருக்கு. பாருங்க, சர்வத்து கடைகள். இதான் வந்து முன்பக்கம். இந்த நான் போகிற பக்கம் தான் முன்பக்கம். பாருங்க, ஆத்தங்கரை ஓரம் இருக்கு, ஆத்தங்கரை இருக்கு.
அப்படியே பாருங்க, இங்கே பக்கம் ஆத்தங்கரை இருக்கு. உடுப்புகள் இங்கே பாருங்க, டிஷர்ட்டுகள் கடையில். இதில் அவ்வளோ இந்த டிஷர்ட்லாம் போகுது? எவ்வளோ?
150.
இங்கே பாருங்க, 150 ரூபாய்க்கு இருக்கு டிஷர்ட். எடுப்பீங்களா நீங்கள் இந்த 150 ரூபாய்க்கு? மண்டூர் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருவோமே. மண்டூரில் வந்து 150 ரூபாய்க்கு டிஷர்ட் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே வரலாம். இந்த ஒரு கடை, வேற ஓனர். இங்கே பாருங்க. இந்த பாருங்க, கைலன்ஸ் வடிவா இருக்கு. பார்க்கவே ஒரு வடிவா இருக்கேனே. 100 ரூபாய்க்கு இருக்கு சாம். இங்கே பாருங்க, 100 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, வேற வேற கடையில் இப்படி பெண் வாங்க போனால் கடும் விலையாக தான் இருக்கும்.
100 ரூபாய்க்கு இருக்கு என்ன?
ஆனால் இங்கே மட்டும் 100 ரூபாய்க்கு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, 100 ரூபா எல்லா சாமான் 100 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, பார்க்க 150 ரூபா நம்ம எல்லாம் இருக்கு. ஆனால் வேற கடையில் பாருங்க, 1500 2000 ரூபா வேணும்.
இங்கே
இந்த டிஷர்ட் 150 ரூபா. இங்கே பாருங்க, என்ன
இங்கே 50 ரூபா.
50 ரூபாய்க்கு இருக்கு. இங்கே பாருங்க, 50 ரூபாய்க்கு இந்த சாமான் 50 ரூபாய்க்கு வாங்க இயலாது. கூட வேணும், 100 ரூபா 150 ரூபா வேணும். இங்கே பாருங்க, 50 ரூபா இது.
ம்.
அது பார்க்கவே ஒரு வடிவா இருக்கு. 50 ரூபாய்க்கு என்ன லாபம்னு 20 ரூபாய்க்கு இருக்கு. இங்கே பாருங்க, இந்த சீப்பு கூட வேற கடையில் போனால் 50 ரூபா போகும். ஆனால் இந்த கடையில் வந்து இல்லாட்டா 20 ரூபாய்க்கு இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, 20 ரூபாய்க்கு இருக்கு பாருங்க.
ம்.
20 ரூபாய்க்கு இந்த கடை, இந்த சீப் 20 ரூபா வந்து. இங்கே பாருங்க, கிளிப்பெல்லாம் இருக்கு. மண்டூருக்கு வந்து இல்லைண்டா வாங்கி கொள்ளலாம் 20 ரூபாய்க்கு. பாருங்க, வேற ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுக்கணும். இங்கே பாருங்க, 10 ரூபாய்க்கு நான் ஊசி கூறுவார். இங்கே பாருங்க, 10 ரூபா அது. இந்த கோர்வை வேறு கடையில் வாங்கினா 50 ரூபா வேணும். அப்புறம் இங்கே வாங்கினா 10 ரூபா வேணும்.
ம். சரி, அப்படி இஞ்சில் போவோம்பா, இதில் போவோம்பா. ம். அப்படியே நேராக பிடிச்சு வா. ஊஞ்சி கடங்கால இருக்கு.
இந்த புஞ்சி கடை.
இவங்களையும் காட்டுறோம். இதானே உங்களோட கடை தானே?
வேற ஓனர் மாறாக்கள்.
ஃபுல்லாக அந்த விளையாட்டு பொருட்கள் என்ன, சின்னாக்களுக்கு ஏற்ற விளையாட்டு பொருட்கள். அது பெரிய பெரிய கடவுள். இதெல்லாம் வீடியோவில் காட்டினா பிள்ளை, சின்ன பிள்ளைகள்லாம் போட்டி வரும். பாம்பெல்லாம் இருக்கு பார்த்தியா?
ம்.
இந்த பாம்பு ஒன்று எடுத்து தாங்களே.
ஓ, இருட்ட போகிறோம்.
ம். கழுத்தில் சுற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம்.
பாருங்க, இந்த கழுத்தில் பாம்பு இருக்கு.
இப்படி நிற்கும் நல்லா இருக்குண்ணா. ம்
பாம்பு இது எவ்வளவு?
250 ரூபா.
250 ரூபாய்க்கு வாங்கலாம். நீங்கள் மண்டூர் கோயிலுக்கு வந்து இல்லைண்டா இந்த பாம்பு வேற கடை ஓனர். ரைட்,
ம்
உங்களையும் காட்டு.
மண்டூர் தானா நீங்கள்?
ரெண்டு கடை ஓனர்
ஆ ஆ
நம்ம பக்கத்தில். அப்போ என்ன தெரியும் உங்களுக்கு? கல்லடி பீக்கில் டிக்கெட் வெட்டுறேன்னா நீ வாங்க போங்க.
அப்படி நிறைய இருக்கு தானே என்ன? இந்த அப்படியே அப்படியே தொங்கல் வாடி அப்படியே காட்டிவிடுவா, அப்படியே காட்டிவிடு.
எல்லா வேலையிலுக்குமே இருக்கு.
ம் எல்லா விலைகளும் இருக்கு, சகல விதமான விளையாட்டு பொருட்களும் இருக்கு.
விளையாட்டு பொருட்களை மிதிக்கி வாங்கலாம். இதில் பொம்மை ஐட்டங்கள் இருக்கி. இந்த பாருங்க, பொம்மைகள் வர குத்தி திரிக்காரு.
ம்
இந்த பாருங்க, வேற பொம்மை வைக்கிறான், பார்த்துக்கொள்ளுங்க. பொம்மை வாங்கி கொள்ளுங்க, வாங்கி கொள்ளுங்க. ஒவ்வொரு விலைக்கு விலைக்கு படி பார்க்க ஒரு படி வாரிக்கனே.
நீங்கள் எந்த இடம்? திருக்கோயில். ஆ சகல விதமான பொம்மைகளும் இருக்கு பார்த்தீங்களா?
ம்
பாருங்க, இதெல்லாம் இந்த சின்ன பிள்ளைகள் பெண் பிள்ளைகள் விரும்புறது தான் அது. ம் பாருங்க அப்படி என்று இளந்தருப்படின்னு வாங்குறாங்களா?
ம்
அவங்க வந்து அந்த கேர்ள் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காக வாங்குவாங்க.
ஓ
நாங்கள் இதை வாங்கி என்ன செய்யற? நாங்கள் வாங்குறேன்னு சொன்னால் இந்த அப்படி டோக்குகளை தான் வாங்கணும் என்ன? அல்லது அதுகளை வாங்கினா இப்படி தலானியாக பயன்படுத்தலாம் நம்ம. சரியா ரினு?
ஓ
ஆனால் ரினு யோசிக்கிறா, ரினு வாங்க போகிறான் போல இருக்கு.
ஓ
ஆ கேர்ள் ஃப்ரெண்ட் வாங்கி கொடுக்க முடியாது. ஆ இது இந்த அந்த பிள்ளை பிறக்கிற ஞாபகத்துல என்ன, இந்த பிள்ளை பிறக்க மட்டுமே தான் பிள்ளை எங்க வர்ற வா அப்படி எப்படி இருக்கு.
பார்க்க ஒரு வடிவா இருக்கேனே.
இதெல்லாம் ரினு வந்து வாங்குவான் தான். வீடியோக்கு பின்னால வாங்குவான், வீடியோவில் வாங்க மாட்டான். சரிதானே? வீடியோ முடிச்சதுக்கு பிறகு வந்து வாங்குவான். ம்
மூஞ்சி முட்டாது கடையை
அதே போல் எனக்கு ரொம்ப பிடிச்சது இங்கே வாங்க. இது வந்து எல்லாரும் வாங்கலாம். இந்த இருக்கிறது ஓ டாக்.
டாக்
ஆ குழந்தை பிள்ளைலேருந்து பெரிய ஆட்கள்லேருந்து எல்லாரும் இந்த என்ன டேபிளில் வைக்கக்கூடிய மாதிரி. இப்போ டோக் விரும்புகிற ஆட்கள் எல்லாரும் வாங்கலாம் இது. அதே மாதிரி கலர் கலராக இருக்கு. ம் இது என்ன இது பூனையா அது?
பார்க்கையும் படிவா இருக்கேனே.
ஆ பாருங்க, வித்தியாச வித்தியாசமான டாக்ஸ் கலர்லும் இருக்கு. உங்களுக்கு என்ன பிடிச்ச கலர்?
விருப்பமான கலர் இருக்கிற பச்சை கலர் வடிவா இருக்கேனே பார்க்க. பார்த்து
பச்சை கலர். அதான் எனக்கு பிடிச்ச கலர் இது, ரெட்.
எல்லாம் பிடிச்சிருக்கு எனக்கு. வேண்டாப்பா மொத்தமாக இருக்கு.
சரி வாரமா,
ஆ அப்படியே பாருங்க, இங்கே எல்லாம் கணக்க கடையில் இருக்கு.
அப்படியே கேமராவை நேராக பிடிக்கணும், கழிச்சு பிடிக்க கூடாது. ம் இங்கே பாருங்க, இந்த தட்டுகள் இருக்கு எல்லாம் பாருங்க. இங்கே இந்த பக்கத்தில் விளையாட்டு பொருட்கள் நிறைய இருக்குன்னு.
ம்
ம் மண்டூர் கோயிலுக்கு அப்போ நம்ம வீடியோ போட்டதுக்கு பிறகு மண்டூர் கோயிலுக்கு பள்ளிப்பட்டு வர போகிறாங்க இப்போ எல்லாரும்.
ம் பார்வையாளர்கள் வருவாங்க.
ம் இது சத்தம் கேட்குறதா?
ம்
ம் இவரை பற்றி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுங்களேன்.
ம் பாருங்க, இந்த ஃபேன்ஸ் தான் அவரு.
இந்த 17,500 போலஸ்
அதான் இப்போ அதான் சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ போட்டதுக்கு பிறகு பள்ளிப்பட்டு வர போகிறாங்க எல்லாரும் மண்டூருக்கு. உங்களோட ரெண்டும் உங்களோட தானா? ஆ, எந்த இடம் நீங்கள்? திருக்கோயிலா? என்ன சொல்ல போறீங்க? இந்த கடையை பார்த்து என்ன தோணுது?
பார்க்க ஏன் வடிவா இருக்குது பார்க்க. கடை எல்லாரும் வாங்க வரணும்.
வடிவா இருக்கு.
இந்த இந்த கோயில் முடிகிறதுக்கு இன்னும் 5-6 நாள் இருக்கேனே.
ம்.
இதுக்கு 5 நாள் இருக்கு.
இன்னும் 5 நாள் இருக்கு. இந்த 2 தானே.
இந்த 5 நாள் தான் இருக்கு இன்னும். ஞாயிற்றுக்கிழமை தீர்த்தம்.
ம்.
இங்கே பாருங்க, 400 ரூபாய்க்கு சாமான் தான் இருக்கு.
எல்லாம் 400 ரூபா எடுத்தாலும்.
எதை எடுத்தாலும் 400 ரூபா வாங்க.
ம். எடு, எது எடுத்தாலும் 400 ரூபா. அந்த விளையாட்டு பொருட்கள் மாதிரி. ம். இதெல்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கிறா மக்களே. இப்போ நாங்கள் இந்த சிறுவர்களுக்கு தேவையான இந்த விளையாட்டு பொருட்கள் இருக்கிற கடைக்கு வந்திருக்கிறோம். இப்போ இதை பார்க்கும்போது எனக்கு கவலையாக இருக்கு. இப்போ என்னால் என்னோட ஒரு பிள்ளைக்கோ பொடியனுக்கோ வாங்கி கொடுக்க முடியாத ஒரு நிலையில நான் இருக்கிறேன் தானே. ஏன்டா இல்லை தானே, இப்போ நான் மேரேஜ் பண்ணிக்கிறாரு புதுசாக, அதனால கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு. இல்லை எது எடுத்தாலும் 400 ரூபா பாருங்க, எது எடுத்தாலும் 400 ரூபா, எது எடுத்தாலும் 400. இந்த சின்ன பிள்ளைகள் இது வடிவா காட்டுங்க, கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
இல்லை லவ்வர் மாராக்களுக்கு வாங்கி போடலானே.
ம். எஸ் சார், இது வந்து சின்ன பிள்ளைகளுக்குரியதானே. இதில் இருக்கிறதெல்லாம் சின்ன பிள்ளைகளுக்குரியது. ம். சரி, பார்த்தீங்களா அப்படின்ட்டு
குஞ்சி முட்டாச்சி ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும்.
பூஞ்சி மிட்டாய் அது எல்லாரும் வாங்குறது தானே பொதுவாக. தேவைன்னு சொன்னால் வாங்குவாங்க. இப்போ நம்ம பொதுவாக வந்து காட்ட வேண்டிய கடைகள் இப்படியான விளையாட்டு கடைகள் தான். பாருங்க. ஓகே தானே. ம். எங்கடா ஐடி வந்து பார்க்க எங்களை நீங்கள் பார்த்தது இல்லையா? இல்லை என்ன Ungalil oruvan அடிச்சிங்கன்னா சரி. Ungalil oruvan. சரி வாரம்மா அப்படி. ம்.
50 ரூபாயாமனே.
ம். ரினு, இப்போ நீ புதுசாக வந்து இதுக்கு போகும்போது என்ன குடித்தனம் போகும்போது கல்யாணம் கட்டி அப்போ இதெல்லாம் தேவைப்படும்டா.
ஓ ஓ ஓ
சரிதானே இந்த குடி போகிறதுக்கு. ம். முட்டாசு கடையா? இவர் எடுப்பார் இன்டர்வியூ. கூப்பிடுறாங்க போ.
அன் பசிபிக் சென்றா பாருங்க. ஒரு கிலோ வந்து 1000 ரூபாய்க்கு கொடுக்காங்க மண்டூர் கோயிலில்.
ம்.
பூஞ்சி முட்டாஸ் காட்டுங்க. ஒன்றை தாங்க, ஒன்றை தாங்க.
ம். ஒன்றை கொடுங்க, டேஸ்ட் பண்ணிட்டு வாரு.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. மண்டூருக்கு வந்தேன்டா நீங்கள் ஒரு கிலோ 1000 ரூபாய்க்கு வாங்கலாம். இந்த பூஞ்சி முட்டாஸ் சாப்பிட்டா இனிக்கும். தாந்தாமலை முருகன் துணை.
தாந்தா மழையில எந்நேரமும் எடுக்கலாமா? ஆ.
பாருங்க, தாந்தாமலையிலே எடுக்கலாம்.
ம்.
அதே கடை இங்கே ஓப்பன் பண்ணிக்காங்க.
சாப்பிடு, சாப்பிடு, டேஸ்ட் சொல்லு.
சுட சுட நல்லா இருக்கு. சட்டப்படி வாங்க எல்லாரும், கட்டாயம் எல்லாரும் வரணும் பூஞ்சி முட்டாய் சாப்பிட.
ம். ம்.
ஒரு கிலோ 1000 ரூபாயாம்.
ம், வாங்கிடுங்க.
அண்ணன் புரியா தந்துரியாரு பாருங்க.
சரியானே, வாரம் அப்படி.
இப்படி இல்லை பதில நீங்களும் காதல் ஜோடிகளுக்கு வாங்கிட்டு போடா.
ம்
கட்டாயம் அண்ணன் நிற்பாரு, வாங்க. எவ்வளோ அண்ணன் உண்டு? 1300 ரூபா.
ம்
1000 தும்சியாய் பாருங்க. இது எவ்வளோ அண்ணன் இந்த ஷர்ட்? அண்ணன் இந்த ஷர்ட் எவ்வளோ அண்ணன்? அண்ணன் இந்த ஷர்ட் எவ்வளோ அண்ணன்?
ஆயிரமா?
1000.
ஆயிரமா?
இங்கே பாருங்க, நான் இப்போ எடுக்க போகிறேன். ஒரு அண்ணா ஒன்று எடுக்க போறீங்களா?
இல்லை, நீ எடுக்க போறியா?
ஒரு ஷர்ட் ஒன்று எடுக்க போகிறேன்.
ம், கருப்பு.
1000 ரூபாய்.
ம்,
பாருங்க, வேற கடையில் நீங்கள் போனேன்டா அந்த ஷர்ட் வாங்குறேன்டா 2500 ரூபா 3000 ரூபா வேணும். நான் இப்போ 1000 ரூபாய்க்கு இந்த ஷர்ட் எடுக்க போகிறேன். கட்டாயம் வாங்க மண்டூர் கோயிலுக்கு,
சரி, உடனே எடுக்கிறியா?
உடனே எடுக்க போகிறேன். அதை பார்க்க தெரியல, பார்க்க வடிவா இருக்கு பாருங்க.
சரி, அந்த ம்
இந்த டிஷர்ட் எங்கே போனாலும் எடுக்க முடியாது. மண்டூருக்கு வாங்க, 1000 ரூபாய்க்கு இந்த டிஷர்ட் எடுக்கலாம். இங்கே பாருங்க, 1500 ரூபா.
போட்டு நெவிச்சு காட்ட பாட்டு கேட்குற மாதிரி என்ன இது?
இது சத்தம் கேட்குது, அது சத்தம் கேட்கல, இது சத்தம் கேட்குது.
ம், 1500 ரூபா. ஒன்று எடுத்து விரிச்சு காட்டுங்களா, பார்வையாளர்கள் பார்ப்பாங்க.
சந்தோஷமா இருக்கு. 1000 ரூபாய்க்கு எடுத்தது.
எந்த கடை? அந்த கடையா?
ஓ
எடுப்போம் எடுப்போம். ஓனர் போய் நின்றா தானே நாங்கள் எடுக்கலாம். அதை பார்த்த ஓனர் இல்லை, இப்போ வாங்க இப்படி கிரீத்தம். ம், 1500 ரூபா.
போனங்கண்ணா.
என்ன இது? என்ன மெட்டீரியல் இது?
அண்ணா போன்
ஆ, கொட்டுன். ம், கொட்டும்.
அதில் போன் இருக்கானே. இது முக்கியமான சாமான்.
ம், குத்து வழக்குகளை நாங்கள் அந்த வீடியோ எடுக்கிறோம்.
கோயில் வரிய
ஆ ம், என்ன மாதிரி இப்போ இதில் ஸ்பெஷல் என்ன மாதிரி? என்ன இல்லை இதெல்லாம்?
ஸ்பெஷல் சேல் தான் இது. இதெல்லாம் வந்து 200, 150 ரூபா, 200 ரூபா, 350.
ம், இல்லை இது என்ன வெள்ளி தான்? வெள்ளி அதெல்லாம்?
இது பிராஸ் மங்களம்.
ஆ, வெள்ளி இல்லையா? வெள்ளி அதெல்லாம் வெள்ளி.
வெள்ளி தான் இது. இதெல்லாம் வெள்ளி சாமான்.
ம்,
வெள்ளி சாமான், அது கிளாஸ் சாமான், அது அங்கால அலுமினியம் சாமான் எல்லாமே இருக்குது.
அப்படி என்ன?
தேவைப்பட்ட சகல சாமானுமே இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லாமே இருக்குது.
ம் ம்
மாபிள் கப்புகள் இருக்குது, முழங்கால் டீ கப்புகள் இருக்குது, பேசன் ஐட்டம் இருக்குது, நல்ல ஹெவி பேசன் இருக்குது,
ம்.
கோல்டு சாமான்கள் இருக்குது.
யூடியூப்பில் ஒரு வீடியோ.
எல்லாம் சீப்பான விலைக்கு தான். தேவையான அளவுக்கு சாமான் எடுத்துக்கொள்ளுகிறது.
எவ்வளோ அந்த பெரிய குத்து விளக்கு எவ்வளோ?
பெரிய குத்து விளக்கு வந்து 5000 ரூபாய்க்கு தருவோம்.
பெரிய குத்து விளக்கு 5000.
ஆ உடனே.
5000 ரூபாய் தருவோம்.
ஓகேங்க, இந்த வீடியோவை இதோட முடிப்போம்.
ஓ
நிறைய கடைகள் இருக்குது. முடிந்த அளவுக்கு அநேகமான கடைகளை நம்ம காட்டிருக்கிறோம். இப்போ ஒரு விளையாட்டு கடைன்னு சொன்னால் விளையாட்டு கடையிலேயே நிறைய கடைகள் இருக்குது.
ஓ
அப்போ அதில் நம்ம ஒரு சில கடைகளை காட்டினா மட்டும் போதும் தானே. அதே போல் தான் பூஞ்சி கடைகளில் நிறைய கடைகள் இருக்குது. அப்போ கடையில் காட்டிருக்கிறோம். இப்போ உள்ளுக்குள்ளே பூசை நடக்கலை, அதனால் நிறைய பேர் வரலை.
நைட்டில் ஒரு நாளைக்கு நாங்கள் ஒரு வீடியோ போடுவோம்.
ஓ, நைட்டில் வந்தால் பூசையும் நடக்கும். அப்போ மூலஸ்தானம் திறப்பாங்க. அப்போ நம்ம முருகப்பெருமானையும் பார்க்கலாம். ஓகே, முயற்சி செய்கிறோம். வர சந்தர்ப்பம் கிடைச்சா வரோம். என்னென்னு சொன்னால் ரொம்ப தூரம், ரொம்ப தூரம்.
ஓ
இவருக்கு வேலையும் இருக்குது தானே.
ஓ கல்லடி போய் டிக்கெட் வெட்டணும்.
நைட் வேலை கட்டாயமாக முக்கியம் தெரியும் உங்களுக்கு என்ன, பின்னரத்தில் நைட்லேயே முக்கியம். அதனால இந்த வார பிரச்சனை ஒன்று இருக்குது. தூர வரணும் தானே, பக்கத்துல இருந்தா வந்து பார்த்துட்டு போயிடலாம்.
ஓ
தூரம்ன்றதால ஒரு மணி நேரம் ஓடணும் இங்கே வாரத்துக்கு. அப்போ இன்னொரு டைமில் பார்ப்போம். ஓகேங்க, மண்டூர் ஒரு அழகிய ஒரு சின்ன கிராமம். அப்போ முதல் தடவையாக நானும் வந்து பார்த்துட்டேன் முருகன் கோயிலை. ஓகே, இந்த வீடியோ இதோட முடிப்போம். ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil oruvan நான்.
ரினு.